அந்த காலத்தில் வந்து பிரபலமான நடிகர்களுள் ஒருத்தங்க தான் நடிகர் ஜெய்சங்கர். இவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து நிறைய படங்களில் வந்து நடிகராக நடித்தாலும் அதுக்கப்புறமா வந்து காலப்போக்கில் வந்து வில்லனாக நடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா ஜெய்சங்கர் வந்து காலேஜ் படிக்கும்போதே நிறைய நாடகங்களில் நடிப்பாரா. அப்படி ஜெய்சங்கர் நடித்த ஒரு நாடகத்தில் வந்து மெய் மறந்து போனவங்க தானா நடிகர் எம்ஜிஆர். ஸோ எம்ஜிஆர் மூலமாக தான் ஜெய்சங்கருக்கு வந்து சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஷூட்டிங்லேயே வந்து ஒரு படத்தை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ஜெய்சங்கர் வராமல் விட்டுருக்காங்க. இது நம்ம எம்ஜிஆருக்கு வந்து மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. சொல்லப்போனால் அந்த காலத்தில் வந்து தயாரிப்பாளர்களே வந்து எம்ஜிஆருக்கு பயப்படுவாங்களா, இவர் போனால் சினிமா துறையே இல்லையே அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கூட ஜெய்சங்கர் வந்து ரொம்ப தைரியமாக அந்த படத்துலேருந்தே விலகி இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு படத்தில் வந்து நடிக்கும்போது நம்ம ஜெய்சங்கர் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய வெற்றியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால இந்த படம் இவங்களுக்கு வெற்றி வந்து கொடுத்ததால அடுத்தடுத்த படங்கள்ல வந்து நடிக்கிற வாய்ப்பு வந்து ஜெய்சங்கருக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஜெய்சங்கர் அப்படின்னு சொல்லி ரெட்டை வேடம் போட்டு ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி புகழ் ரெண்டையுமே தேடி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இவ்வாறு பல படங்கள்ல வந்து நடிகராக நடிச்சு வந்த நம்ம ஜெய்சங்கர் காலப்போக்கில் வந்து நாம நடிகராக வந்து இடம் பிடிக்கிறத விட வில்லனாக இடம் பிடிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கான ரசிகர் மன்றம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி காலப்போக்கில் வந்து நிறைய படங்கள்ல வில்லனாக நடிக்க ஆரம்பிச்சாங்க.